எல்லாத்தையும் நல்ல நேரத்துல தான் செய்யணுமா, இல்ல எல்லாத்தையுமே கௌரி நல்ல நேரத்துல செய்யணுமா? குளிகையில எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது? சந்திரன்கிறது பாத்தீங்கன்னா உனக்கு பெண்மையுடைய தத்துவம். அதனால சுறுசுறுப்பு, உத்வேகம், நீங்க எடுத்தக்கூடிய காரியங்கள்ல வெற்றியெல்லாம் நீங்க குளிகை நேரத்துல போய் தங்கம் வாங்கினீங்கன்னா மீண்டும் மீண்டும் நிறைய தங்கம் வாங்குவீங்க. ஒரு நாளைக்கு எந்த நேரங்கள்ல நம்ம என்ன செய்தா நல்லது நடக்கும்? ராகுகாலம், யமகண்டம், குளிகை நல்ல நேரம், கௌரி நல்ல நேரம்னு பஞ்சாங்கத்திலையும் கேலண்டரையும் குறிப்பிட்டிருக்கு. எல்லாத்தையும் நல்ல நேரத்துல தான் செய்யணுமா, இல்ல எல்லாத்தையுமே கௌரி நல்ல நேரத்துல செய்யணுமா? ராகு காலத்துல செய்தா அது பலன் கொடுக்காதா? யமகண்டத்துல செய்யவே கூடாதா? அப்ப குளிகைனா என்ன அப்படிங்கக்கூடிய புரிதலும் தெளிதலும் நிறைய பேருக்கு இல்லை. பொதுவா நல்ல நேரம் என்பது அன்றைய தினத்தில் நமக்கு இந்த பஞ்சாங்க ரீதியாக நாம் நல்ல காரியங்களை செய்வதற்காக ஒரு தனிப்பட்ட ஒரு நாளிகைகளை பிரிச்சு கொடுத்திருக்காங்க. அது நல்ல நேரம். பொதுவா குளிகையை பத்தி தான் நிறைய பேர் நிறைய கேள்வி கேட்கிறாங்க. குளிகையில எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது? குளிகையில நல்ல காரியங்கள் செய்யலாமா கூடாதா? குளிகையில கண்டிப்பா நல்ல காரியங்கள் செய்யலாம். ஏன் அப்படிங்கும்போது அன்றைய காலகட்டத்துல குளிகை நேரத்துல போய் போர் தொடுக்க போவாங்களாம். ஏன் அப்படிங்கும்போது ஒன்றை செய்யும் போது அதை பல விதமாக, அதாவது ஒன்றை பலவாக மாற்றக்கூடிய சக்தி இந்த குளிகை நேரத்துக்கு இருக்கு. நீங்க குளிகை நேரத்துல போய் தங்கம் வாங்கினீங்கன்னா மீண்டும் மீண்டும் நிறைய தங்கம் வாங்குவீங்க. அதே போல குளிகை நேரத்துல நீங்க எது உங்களுக்கு தேவைகளோ அதை நீங்கள் வாங்கும் போது அது பன்மடங்கு பெருகும். அதே போல குளிகை நேரத்துல ஹாஸ்பிட்டல் போகக்கூடாது, ஒருத்தரோட சண்டையிடக்கூடாது, அது இல்லாம பாத்தீங்கன்னா ஒரு கெட்ட காரியங்களுக்கு போகக்கூடாது. இது மாதிரி எது உங்களுக்கு வாழ்க்கையில தொல்லைகளையும் தொந்தரவுகளையும் ஏன் நீங்க ஒதுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் குளிகையில செய்யக்கூடாது. வாழ்க்கையில நீங்கள் ஏற்றம் பெறுவதற்காக, செல்வ வளம் பெருகுவதற்காக, முன்னேற்றம் அடைவதற்கான எல்லா செயல்களையும் நீங்க குளிகையில செய்யறதுனால நல்ல நேரம் கௌரி நல்ல நேரத்தை விட குளிகையில நீங்க செஞ்சு பாருங்க, கண்டிப்பா ஒரு நல்ல மாற்றம்ங்கிறது உங்களுக்கு வரும். நம்ம முன்னோர்களும் மூதாதையர்களும் பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல இந்திர வழிபாடு செய்தார்கள். அதுக்கப்புறம் சூரிய வழிபாடு, சந்திர வழிபாடுன்னு பல வழிபாடுகள் செஞ்சிருக்காங்க. இன்றைக்கு சூரியன் சந்திரனை மையப்படுத்தி தான் நம்மளுடைய வாழ்வியல்ங்கிறது இங்க நடந்துகிட்டு இருக்கு. அப்ப சூரியன்னா யாரு, சந்திரன்னா யாரு? சில சித்தர்கள் வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன்னு சொல்லி நம்ம உடல்லையே சூரியன் சந்திரனை பிரிச்சு வச்சிருக்காங்க. அதே போல வலது பக்கம் ஆணும் இடது பக்கம் பெண்ணுன்னு நாம் வணங்கக்கூடிய ஈசனே தன்னுடைய உடல்ல சரி பங்கு பெண்மைக்கு, அதாவது சந்திரனுக்கு கொடுத்து அர்த்தநாதீஸ்வரரா விளங்குறாங்க. அப்ப ஆண்கிறதும் சூரியன்கிறதும் ஆன்மாவுடைய தத்துவம், பெண் சந்திரன்கிறது பார்த்தீங்கன்னா உனக்கு பெண்மையுடைய தத்துவம், அமைதி, சாந்தம், பொறுமை, நம்மளுடைய மன ரீதியான உளைச்சல் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் பௌர்ணமி தினத்தன்று சந்திரனுடைய நிலவில சந்திர அபியாயம்னு சொல்லுவாங்க. அப்ப சந்திரனை மனதிற்குள்ள ஒரு உருவகப்படுத்தி பௌர்ணமி தினத்தில் இரவு நீங்கள் வீட்டில் தீபம் ஏற்றி வைத்து அந்த சந்திரனை வணங்குவதால் உங்கள் மன ரீதியான இருக்கக்கூடிய குழப்பங்கள், ஏன்னா கிரகங்கள்ல சந்திரனை வந்து மனோகாரகன்னு சொல்லுவாங்க. அப்ப மன ரீதியா இருக்கக்கூடிய தடுக்கம், நடுக்கம், பயம், குழப்பம், தேவையில்லாத விஷயங்கள்ல நீங்க போய் மாட்டிக்கிட்டு என்னால வெளியே வர முடியலன்னு சொல்றது, தூக்கமின்மை, இது மாதிரியான பிரச்சனைகளை பௌர்ணமி தினத்தன்று சந்திரனை நீங்கள் மனதில் ஒரு உருவகப்படுத்தி சந்திரனை நோக்கி நீங்கள் தியானம் செய்யும் போது இது மாதிரியான பிரச்சனைகள் தீரும். பொதுவா சூரியனை நீங்கள் வந்து பகல் நேரத்துல தியானம் பண்ண முடியாது. ஏன் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா சூரியன் வெப்பக்கதிர், ஒளி, நீங்க வெயில்ல வந்து உட்காந்து தவம் பண்ண முடியாது. அதனாலதான் நீங்க பிரம்ம முகூர்த்தத்துல தியானம் பண்றீங்க. பிரம்ம முகூர்த்தத்துல தியானம் பண்ணும்போது உங்கள் உடல் புத்துணர்ச்சி அடையும், ஆன்ம தெளிவு கிடைக்கும், ஆன்ம பலம் கிடைக்கும், இறைவனுடைய பேரருள் பிரபஞ்சத்துடைய ஆற்றல் கிடைக்கும். அதனால சுறுசுறுப்பு, உத்வேகம், நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள்ல வெற்றியெல்லாம் நீங்கள் இந்த பிரம்ம முகூர்த்தமான காலை நாலு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள நீங்கள் சூரிய பகவானை மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நீங்கள் பயிற்சி, தவ பயிற்சி செய்யும் போது உங்களுக்கு எல்லா வித ஆற்றல்களும் கிடைக்கும்.